ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். ஆடி பூரத்தன்று ஆண்டாள் நாச்சியார் அருளிய நாச்சியார் திருமொழி ஆறாம் பத்து வாரணமாயிரம் பாராயணம் மற்றும் அதன் பாராயண பலன்கள் பற்றி இந்த பதிவில் காண்போம். விஷ்ணு சித்தர் தமது திருநந்தவனத்தில் திருத்துழாய்க்கு கொத்தா நிற்க அம்மண்ணின் கீழே திருவாடிப்பூரத்திலே ஸ்ரீ பூமி பிராட்டி ஸ்ரீ ஆண்டாளாக ஆவிர்பவித்தாள். விஷ்ணு சித்தர் கண்டெடுத்து கோதை என்ற திருநாமம் சாற்றி திருமகள் போலே வளர்த்தருளினார். சூடி கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகிய திவ்ய பிரபந்தங்களை உலகிற்கு அருளினார். ஆண்டாள் நாச்சியார் அணி அரங்கத்தமானுக்கே அற்று தீர்ந்த காதலை உடையவளாக விளங்கினாள். நாச்சியார் திருமொழி ஆறாம் பத்தாகிய வாரணமாயிரம் பாசுரங்களை திருமணத்திற்காக காத்திருப்போர் தொடர்ந்து படித்து வர விரைவில் திருமண பாக்கியம் உண்டாகும். வாரணம் ஆயிரத்தில் மாப்பிள்ளை அழைப்பு, திருமண நாள் குறித்த அறிவிப்பு, பெரியோர் அனுமதி, காப்பு கட்டுதல், மணம் முடிக்க மணமகனாக பெருமாள் வந்த நிலை, திருமணம் முடித்து கைப்பிடித்தல், அக்னி வலம் வருதல், அம்மி மிதித்தல், பொறியிடுதல், மணமக்கள் ஊர்வலம் ஆகியவை பற்றியும் 11ஆம் பாடலில் இதை பாடுவதால் சகல சௌபாகியங்களோடு திருமண பாக்கியமும் நல்ல மக்கட் செல்வங்களையும் பெற்று வாழ்வர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த இந்த திருவாடிப்பூர நன்னாளில் வாரணம் ஆயிரம் பாராயணம் செய்து பலனடைவோமாக. ஆண்டாள் நாச்சியார் அருளிய நாச்சியார் திருமொழி வாரணம் ஆயிரம். மாயவன் தன்னை மணம் செய்ய கண்ட தூயனர் கனவினை தோழிக்கு உரைத்தல். வாரணம் ஆயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண போர்க்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான். நாளை வதுவை மணமென்று நாளிட்டு பாலை கமுகு பரிசுடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பான் போர் காளை புகுத கனா கொண்டேன் தோழி நான். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்து என்னை மகட்பேசி மந்திரித்து, மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழி நான். நாற்றிசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி, பார்ப்பன சிட்டர்கள் பல்லாரெடுத்தேத்தி, பூப்புனை கண்ணி புனிதனோடென் தன்னை காப்பு நான் கட்ட கனா கொண்டேன் தோழி நான். கதிரொளி தீபம் கலசமுடனேந்தி சதிரிளமங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள, மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டெங்கும் அதிர புகுத கணா கொண்டேன் தோழி நான். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தளம் பற்ற கணா கொண்டேன் தோழி நான். வாய் நல்லார் நல்ல மறை ஓதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பருதி வைத்து காய்ச்சின மாகளிறு அண்ணான் என் கை பற்றி தீவலம் செய்ய கணா கொண்டேன் தோழி நான். இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்றாவான் நம்மையுடையவன் நாராயணன் நம்பி செம்மை உடைய திருக்கையால் தாழ் பற்றி அம்மி மீதிக்க கணா கொண்டேன் தோழி நான். வரிசிலை வாழ்முகத்து என்னை மாதாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி ஹரிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகம் தட்ட கணா கொண்டேன் தோழி நான். குங்குமப்பி குளிர் சாந்த மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மணநீர் அங்கவனோடும் உடன் சென்றங்கானை மேல் மஞ்சன மாட்ட கனா கொண்டேன் தோழி நான். ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லி புத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர் வாயும் நன்மக்களை பெற்று மகிழ்வரே.